இன்றைய வேத வாசிப்பு நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 5 முதல் 8 வரை. உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள். அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே. கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு. அது உன் நாபிக்கு ஆரோக்கியமாகும், உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். இன்றைய நற்செய்தியின் தலைப்பு விசுவாச அடிகள். மழைக்கால ஒன்றின் மிக உயரமான இடத்தில் இருந்து கம்பியில் கட்டப்பட்ட கயிற்றில் தொங்கி பயணிக்க திட்டமிட்டு நான் புறப்பட தயாரான பொழுது எனக்குள் பயம் பரவியது. நான் அதற்கான மேடையில் இருந்து குதிப்பதற்கு சில வினாடிகளுக்கு முன்பு அசம்பாவிதங்களை நடந்து விடுமோ என்ற என்னுடைய அச்சம் அதிகரித்தது. ஆனால் நான் முழு தைரியத்தையும் வரவழைத்து கொண்டு அதன் கயிற்று பிடிமானத்தை விடுவித்தேன். காட்டின் உச்சியில் இருந்து கீழே விழுந்து பசுமையான மரங்கள் வழியாக நான் பயணித்தேன். காற்று என் தலைமுடியை வெகுவாக வருடியது. என் கவலைகள் மெதுவாக மறைந்தன. காற்றின் புவியீர்ப்பு விசை என்னை இழுத்துச் சென்ற திசை வழியாக நான் நகர்ந்த பொழுது அடுத்த நிறுத்தம் வந்துவிட்டது என்பதை என்னால் தெளிவாக பார்க்க முடிந்தது. நான் பாதுகாப்பாக வந்து விட்டேன் என்பதை உணர்ந்தேன். அந்த கயிற்றின் மூலம் நான் ஏறெடுத்த அந்த அபாயகரமான பயணமானது தேவன் நம்மை வழிநடத்தி கொண்டு போகும் புதிய சவால்களை எனக்கு நினைவுபடுத்தியது. நம்முடைய குழப்பமான சூழ்நிலைகளில் நாம் நம்முடைய சுய புத்தியின் மேல் சாயாமல் தேவன் மீது நம்பிக்கை வைக்கும்படிக்கு வேதம் நம்மை உற்சாகப்படுத்துகிறது. நம்முடைய சிந்தை பயத்தினாலும் சந்தேகத்தினாலும் நிறைந்திருக்கும் பொழுது நம்முடைய பாதைகள் தெளிவில்லாமலும் உடைக்கப்பட்டதாயும் தெரியும். ஆனால் நாம் நம்முடைய வழிகளை தேவனிடத்தில் ஒப்புவிக்கும் உறுதியான தீர்மானத்தை எடுக்கும் பொழுது அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். ஜபத்திலும் வேத வாசிப்பிலும் நாம் நேரம் செலவழிக்கும் பொழுது விசுவாச அடிகளை எடுக்க நாம் உறுதிப்படுத்தப்படுகிறோம். நாம் தேவனை பற்றி கொண்டு நம் வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களின் மூலம் நம்மை வழிநடத்த அனுமதிக்கும் பொழுது வாழ்க்கையின் சவால்களில் சுதந்திரத்தையும் அமைதியையும் காணலாம்.